ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட பிரசங்கி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் ஒரு பகுதியை வாசித்து தியானிக்கலாம். தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட தேவனுக்கு அஞ்சி என்று சொல்லப்பட்டிருக்கு. அம்மையாகவே இந்த பூமியில மனி மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவனுக்கு அஞ்சி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் எல்லா சூழ்நிலையிலும் உயர்வுகள் மத்தியிலும் தாழ்வின் மத்தியிலும் நாம் தேவனுக்கு அஞ்சுகிற பிள்ளைகளாய் வாழ வேண்டும். அடுத்ததாக வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே தேவனுக்கு அஞ்சி அதன் பிரகார அவருக்கு முன்பாக, இன்றைக்கு அவருக்கு முன்பாக நாம் அநேக காரியங்களை செய்வதில்லை. இந்த உலகத்தில் நாம் அநேக காரியங்களை மனிதருக்கு முன்பாக செய்து கொண்டிருக்கோம். ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்றால், தேவனுக்கு அஞ்ச வேண்டும், பிறகு அவருக்கு முன்பாக பயந்திருக்கிறவர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பயம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்பது இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களை அங்கு வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அவர்கள் நன்றாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அம்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில வருகிற வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுதலை தேவை என்றால், நாம் நன்றாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நாளிலும் அவருக்கு முன்பாக பயந்திருக்க வேண்டும். மனிதர்கள் முன்பாக அல்ல, தேவனுக்கு முன்பாக பயந்திருக்கும் போது நீங்கள் மெய்யாகவே நன்றாய் இருப்பீர்கள் என்று வேத வசனம் சொல்லியிருக்கிறது. அதை நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அதை அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் வசனம் சொல்லியிருக்கிற நன்றாயிருப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன் என்று பிரசங்கி சொல்லியிருக்கிறார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் வேத வசனத்தை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு இந்த வேதவசனத்துல சொல்லப்பட்ட பிரகாரம் நாம் தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்து நாம் நன்றாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வேத வசனத்துக்காய் நன்றி. இந்த வசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி அமைத்துக்கொள்ள நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொரு நாளும் உமக்கு அஞ்சி உமக்கு பயந்து இந்த பூமியில வாழும்படியான கிருபைகளை எங்களுக்கு தந்த தந்தருளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.